எந்த வேர் முளைத்தெழும்பக்கூடாது? ஏ. இனிப்பு, பி. கசப்பு, சி. புளிப்பு, டி. துவர்ப்பு. சரியான விடை பி. கசப்பு. நாம் யாராக இருக்கக்கூடாது? ஏ. நீதிமான், பி. ஞானி, சி. பரிசுத்தவான், டி. வேசிக்கள்ளன். சரியான விடை டி. வேசிக்கள்ளன். ஏசா எதை விற்று போட்டான்? ஏ. மந்தைகள், பி. நிலம், சி. சேஷ்டபுத்திரபாகம், டி. செல்வம். சரியான விடை சி. சேஷ்டபுத்திரபாகம். எதற்காக ஏசா சேஷ்டபுத்திர பாகத்தை விற்று போட்டான்? ஏ. போஜனம், பி. பணம், சி. மந்தை, டி. நிலம். சரியான விடை ஏ. போஜனம். நாம் யாரை போல் இராதபடி எச்சரிக்கையாக இருக்க வேண்டும்? ஏ. ஏசா, பி. யாக்கோபு, சி. ஆபிரகாம், டி. ஈசாக். சரியான விடை ஏ. ஏசா.